தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. இருளர் பழங்குடி மக்களுக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுகாவிற்கு உட்பட்ட எடக்குப்பம், சாத்தமங்கலம், சாவடிக்குப்பம், ஊத்தங்கால் மற்றும் சின்னவடவாடி ஆகிய பகுதிகளில் வாழும் பழங்குடி இருளர் இன மக்கள் பல ஆண்டுகளாக இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு போராடி வருகின்றனர். இந்த நிலையில் சாலை வசதி, மின்சார வசதி மற்றும் குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முறையாக வழங்கவில்லை என கூறி கொட்டும் மழையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பலமுறை மனு அளித்தும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் மழையில் நனைந்தபடி குடை பிடித்து கொண்டு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பேரணியாக சென்று அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடிமனை பட்டா கேட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
மங்கள மக்களுக்கு,
சாத்தமங்கலம் மக்களுக்கு
சாத்தமங்கல மக்களுக்கு
பட்டா கொடுத்த பட்டா கொடுத்த
பட்டா கொடுத்து, பட்டா கொடுத்து,
வீடு கட்ட நிதி கொடுத்த
வீடு கட்ட நிதி கொடுத்து,
இடம் எங்க, இடம் எங்க,
இடம் எங்கே, இடம் எங்கே,
இடம் எங்க, இடம் எங்க,
இடம் எங்கே, இடம் எங்கே?
இடத்துல வந்து பல ஆண்டு காலமா நாங்க மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்குன்னு எந்த ஒரு வசதியுமே கிடையாது. கவர்மெண்ட்ல எடக்குப்பத்துல உன் எடக்குப்பம் எந்த ஒரு வசதி இல்லாம நடு கொள்ளக்காட்டுல கிடக்குறோம் நாங்க பதினேழு குடும்பம்.
அவங்க கொள்ளையில வீடு கட்டிருக்காங்க. அவங்க கொள்ளையில
ரெண்டு மூணு எலெக்ஷனே வந்து இவங்க புறக்கணிச்சிருக்காங்க.
எலெக்ஷனே ஓட்டு போடாம புறக்கணிச்சுட்டு அப்ப கூட இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அதிகாரம் எடுத்து செய்யல. மனு கொடுக்குற மனுவெல்லாம் தூக்கி குப்பையில போடுற மாதிரி போட்டுறாங்க. நாங்களும் எவ்வளவுதான் போராடுறதுக்கு வருஷம் ஃபுல்லா நாங்க போராடியே போயிடுவோம். இதோட நான் இதோட எத்தனை மனு கொடுத்துட்டு இருக்கோம் சார் நாங்க. எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடையாது. கவர்மெண்ட்ல எங்களுக்கு நிதி ஒதுக்கி எதுவுமே செய்யல. அப்ப கவர்மெண்ட் கொடுத்த அத்தாசு மட்டும் எங்களுக்கு எதுக்கு? ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இதெல்லாம் எதுக்கு தராங்க? எல்லாத்தையும் அவங்களே எடுத்துக்கிட்டோம். நாங்க எந்த ஒரு அத்தாசுமே இல்லாம நாங்க வாழ்ந்துட்டு போறோம்.